ரொம்ப அற்புதமான திறமைகளை கொண்டிருக்கக்கூடிய அபிராமி அவர்கள் இப்போது பேசுவார்கள். வாங்க. ஆ, அது பேசிட்டு எல்லாருக்காகவும் எனக்காகவும் பாட்டு பாடிடணும்.
சார், செஸ்ட் இன்ஃபெக்ஷன் போயிட்டு இருக்கு, பாடினா அசிங்கமா இருக்கும் சார். இன்னைக்கு மட்டும் மன்னிச்சிடுங்க ப்ளீஸ், இன்னைக்கு மட்டும் மன்னிச்சிடுங்க.
அது நாங்கள்ல கவலைப்படணும், நீங்கள் ஒன்றும் இல்லை, சும்மா பாடுங்க.
இல்ல, லிங்குசாமி சாருக்கு தெரியும், அவர் என்ன இந்த விழாக்கு இன்வைட் பண்ணோன்னே இது அபிராமி பேசுற மாதிரி இல்லையே, வேற யாரோ வச்சு பேச டூப் வச்சு பேசுறீங்களான்னு கேட்டார். அந்த அளவுக்கு செஸ்ட் இன்ஃபெக்ஷன் இன்னமும் மாறல.
இல்லைன்னா அதில் டேப்பில் இருந்தால் ஒரு பாட்டு போட்டு விடுங்க, அதில் தான்.
அது லிப்ஸிங்க் வேணா பண்ணிடுறேன்.
இல்லை, முடிஞ்சால் பாடுங்க, ஒன்றும் இல்லை, உங்களுக்கு சிரமம் இல்லாமல் நீங்கள் பாடலாம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். விழாவுக்கு வந்திருக்கும் நண்பர்களுக்கு வணக்கம். மேடையில் இருக்கிறவங்க எல்லாருமே ஜாம்பவான்கள், மொழி மேலே அவ்வளோ பாண்டித்யம் உள்ளவர்கள். அவ அவங்க முன்னாடி நான் வந்து மழலை மாறாத குழந்தை தான். ஸோ ஏதாவது தப்பாக சொல்லிட்டேன்னா மன்னிச்சிடுங்க. பட் எனக்கு மொழி மேலே அவ்வளோ ஆர்வம், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், மொழிகள்னா ரொம்ப பிடிக்கும். அதனால நான் கேரளாவில் பிறந்து வளர்ந்திருந்தாலுமே தமிழ் அழகாக பேசணும், எந்த பாஷையில் நடித்தாலுமே அந்த பாஷையை நல்லா ஒழுங்காக பேசணுங்கிறதுக்கு நான் நல்ல நிறைய முயற்சி எடுப்பேன். ஆனாலுமே லிங்குசாமி சார் வந்து இந்த புக்கை பெற்றுக்கொள்ளுறதுக்கு என்னை கூப்பிட்டோன்னே நான் நினச்சேன், ஏன் என்ன எதுக்கு கூப்பிட்றாருன்னு நினச்சேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணார், இந்த மாதிரி ஹைக்கூகள் தான் இந்த புக்கில் இருக்க போகுது அப்படின்ட்டு. ஒரு ஹைக்கூ சொன்னார், ஆசை ஆசையாய் வாங்கினேன் புத்தர் சிலையை, அவ்வளோதான் சொன்னார். திடீர்னு நான் சிரிச்சிட்டேன். அவர் உடனே சொன்னார், நீ சிரிச்ச இல்லையா, நீ புரிஞ்சுக்கிட்ட, புரிஞ்சுக்கிற அறிவு உனக்கு இருக்குது, அதனால தான் உன்னை இந்த புக்கை வாங்கிக்க நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப ரொம்ப நன்றி சார், இந்த புக்கை பெற்றுக்கொள்ளுறதுக்கு தகுதியானவள்னு நினைச்சதுக்கு ரொம்ப நன்றி. ஐயா, எனக்கு இந்த இன்னைக்கு ஒரு புக்கு மட்டும் இல்லை, அழகான ஒரு தகவல் கூட கொடுத்துருக்கீங்க. நான் எப்போவோ பாடின ஒரு பாரதியார் கவிதையினால என்னோட கரியர்லேயே உள்ள பெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய படம் எனக்கு கிடைச்சதுன்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. என்னோட குரு சாரதா டீச்சரை நான் இன்னைக்கு ரொம்ப மிஸ் பண்ணுறேன். சார் சொன்ன மாதிரி சாரதா கல்யாண சுந்தரம் தான் என்னோட இசை குரு. எனக்கு என்ன நிஜமாலும் என்ன என்ன சொல்லணும்னு தெரியல. அதனால நான் ஒரு மூணு வரி எழுதிட்டு வந்திருக்கேன். சார் சொன்னீங்க எல்லாரும் இன்னும் எழுதணும் படிக்கணுங்கிறது. எனக்கு நான் சின்ன வயசுல நான் எழுதுவேன், ஏதோ ஏதோ ஒன்று எழுதிட்டு இருப்பேன், போயம்னு நான் நினச்சிப்பேன், அது போயமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. பட் அந்த இது குறும் குறும் படம் மாதிரி குறும் கவிதைகளான இந்த புக்கோட வெளியீட்டு விழாங்கிறதுனால நான் மூணே மூணு வரி தான் எழுதியிருக்கேன். அதோட நான் முடிச்சுக்கிறேன். உன் பெண்ணிலிருந்து பிறந்த படைப்பை பெற்றுக்கொள்ள வந்தேன் இந்த பெண்.
உன் நண்பனின் என் நண்பனின் முனைப்பு என் பெண் முனையை கிறுக்க வைத்தது. சிலந்தி வலைகளில் நூலுக்குள் சிக்கி கிடந்த என் கற்பனையை பிரித்தெழுப்பிய உன்னுடைய இந்த நூலுக்கு நன்றி. Thank you.